மதுரை மேற்கு தொகுதிக்குட்பட்ட வார்டு அறுபத்தஞ்சில் இரண்டு மாதங்களாக மதுரை மேற்கு தொகுதி சட்டமன்ற அலுவலகம் முன்பு குடிநீர் வீணாவதாகவும் இதை யாரும் கண்டுகொள்ளவில்லை என்று ஆ_ஜெசி அவர்களை தொடர்பு கொண்டனர்.
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே.
இதை ஜூலை நான்காம் தேதி தகுந்த அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு சென்று தொடர்ந்து குரல் எழுப்பி இன்று ஜூலை ஒன்பதாம் தேதி நான்கு நாட்களில் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
தலைவன் இருக்கிறான் மயங்காதே. பின்னாலே தெரிவது அடிச்சுவடு, முன்னாலே இருப்பது அவன் வீடு. நடுவினிலே நீ விளையாடு, நல்லதை நினைத்தே போராடு.
இங்கு தகுந்த அதிகாரிகளையும் நீர் உறிஞ்சும் வாகனம் மற்றும் ஜேசிபி வாகனங்களையும் அனுப்பி உதவிய அதிகாரிகள் அனைவருக்கும் மற்றும் போக்குவரத்து துறை காவலர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். சுற்றுச்சூழல் சமூக ஆர்வலர் ஆ_ஜெசி.
யாரிவன் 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 ஒத்தையாக நடந்து வரும் ஊரிவன், சின்னத்துக்கு பிறந்திட்ட சிவனடா, அட இவனுக்கு இனடா எவனடா, இவனுக்கு இல்லடா கடிவாளம், இவன் வரலாற்ற மாத்திடும் வருங்காலம். திரும்பும் திசையெல்லாம் இவன் இருப்பான், இவன் திமிருக்கு முன்னால எவன் இருப்பான். போடு அடிய போடு.
உருவம் தான் சிறுசு, உயரம் ரொம்ப பெருசு. லைஃப் கூட ஃபுட்பால் கேம் மாதிரி தாங்க. கோல் போட ட்ரை பண்ணுவோம், அதை தடுக்கிறதுக்கு ஒரு கூட்டமே ஒன்று வரும். இல்ல நம்ம சைடு இருக்கிறவனே சேம் சைடு கோல் போட்டுருவான். அடையாளத்தையும் நீங்க எடுத்துக்காதீங்க. உங்களோட அடையாளத்தை இந்த உலகத்துக்கு நீங்க பதிவு பண்ணிட்டு போங்க. நீங்க யாரை சந்தோஷப்படுத்துறதுக்காக இதெல்லாம் நீங்க செய்றீங்களோ அவங்களுக்கே ஒரு கட்டத்துல உங்களை பிடிக்காம போயிடும்.